தமிழ் மொழிக்குன்னு பல சிறப்புகள் இருக்கு அதுல இதுவும் ஒண்ணு ஆ ஆவறதுக்கான காரணம் அரசனும் ஆண்டியாவான்னு சொல்றதுக்கு அப்புறமா இக்கப்புறமா இ இருப்பவன் ஈய வேண்டும் இருக்கிறவன் இல்லாதவனுக்கு கொடுக்கணும் உக்கப்புறமா உ உழைப்பே ஊக்கம் ஏக்கப்புறமா ஏ எதற்கு ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டு சிந்திக்க கூடிய எண்ணம் ஐ ஐ மட்டும் தனியா இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா ஐனா அகங்காரம் அகந்தை அகந்தையோட இருந்தா தான் இருக்கணும் ஓ அப்புறமா ஓ ஒற்றுமையே ஓங்கும் அப்படின்னு சொல்றதுக்கு அவ்வும் அக்கும் தனியா தானே இருக்கு அப்படின்னா ஐ அதாவது அகந்தையோட அகங்காரத்தோட நீங்க தனிச்சு இருந்தீங்கன்னா கடைசியில மருந்து மாத்திரை சண்டை சச்சரவு கத்தி கபடான் தான் வாழ்க்கையில அப்படிங்கிறது தான் இந்த பன்னிரண்டு உயிரெழுத்துகள் மொத்தமாவே நம்மளோட வாழ்வியலையே சொல்லிடுது இதுதான் தமிழ் மொழியோட சிறப்பு இன்னைக்கு உலக தாய்மொழி தினம் நம்ம எல்லாருக்கும் நம்ம தாய்மொழி தமிழ் அப்படிங்கறதே நமக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் அதனால அவங்கவங்க அவங்கவங்க தாய்மொழிய திறம்பட பிழை இல்லாம படிச்சு எழுத பழகிக்கணும் பிழையின்றி எப்படியாய்ன முறைப்படி முதற்படி தமிழ் படிப்போம்